செந்தமிழில் திருப்புகழ் பாடி நின்றால் மனம் மிஞ்சிடும் இன்பம் விளையுதையா. சிரகிரி வேலவனை காண்கையிலே விழி ஓரம் கண்ணீர் பெருகிடுமே. கந்த சஷ்டி கவசம் ஓதுவோர்க்கு கந்தன் கருணை என்றும் துணை வருமே. பங்குனி உத்திர நாளினிலே உனை நினைந்தே காவடி சுமந்து வந்தோம். புன்னகை புரியும் ஷண்முகனே உன் சன்னதி தேடி ஓடி வந்தோம். உன் பதம் பணிவது என் தவமே, என் மனதில் நிறைந்திடும் உன் முகமே. ஷண்முக பிரிய குஹ குரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும். தென்பழனி மலையில் ஆண்டி முகம், சென்னிமலையில் முருகனின் கருணை முகம். மன ஆறுதல் தந்திடும் ஆறு முகம் தருவாய்.